LIC முதலீடு மற்றும் காப்பீடு தொடர்பான அனைத்து சந்தேகம் மற்றும் விவரங்களுக்கு 8973775326 எண்ணை அணுகவும். பொதுவாகவே பௌர்ணமி அன்று நாம் ஏதாவது ஒரு மங்களகரமான பொருட்களை வாங்கினாலோ ஒரு நல்ல விஷயத்தை தொடங்கினாலோ அது நமக்கு பல மடங்கு நல்ல பலனை தரும். அதிலும் இன்று கார்த்திகை மாதம் வந்திருக்கக்கூடிய பௌர்ணமி தினம், இன்றைய நாள் கார்த்திகை தீபத்தின் மூன்றாவது நாள். மனநிறைவோடு வீடு முழுவதும் இன்றும் விளக்கு ஏற்றி வழிபாட்டை நாம் மேற்கொள்வோம். இன்றைய தினத்தில் பூஜை அறையில் வைக்க வேண்டிய சில பொருட்களை பற்றியும் அந்த பொருட்களுக்கு உண்டான பலனை பற்றியும் தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த 6 பொருட்களில் உங்களுக்கு எந்த பொருள் தேவைப்படுகிறதோ, உங்கள் கஷ்டத்திற்கு எந்த பொருள் விடுவு காலம் கொடுக்குமோ அதை வாங்கி வைத்து வழிபாடு செய்து பாருங்கள். நிச்சயம் உங்களுடைய அந்த கஷ்டம் தீரும். வாங்க, அது என்னென்ன பொருட்கள் என்பதை பார்த்து விடலாம். முதலாவதாக உள்ள பொருள் செவ்வாழைப்பழம். லட்சுமி கடாட்சம் நிறைந்த பொருளாக சொல்லப்பட்டுள்ளது. இந்த வாழைப்பழத்தை வாங்கி பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்தால் உங்கள் வீட்டில் லட்சுமி கடாட்சம் பெருகும். குறைந்தபட்சம் 2 செவ்வாழைகளை வாங்கி வைத்தாலும் போதும். பூஜை முடித்து இந்த வாழைப்பழத்தை வீட்டில் இருப்பவர்கள் அனைவரும் சாப்பிடலாம். இரண்டாவதாக சொல்லப்பட்டுள்ள பொருள் சோம்பு அல்லது சீரகம். இரண்டுமே தாந்திரிகத்தில் பணத்தை வசியம் செய்யக்கூடிய பொருட்களாக சொல்லப்பட்டுள்ளது. கடன் சுமை அதிகம் உள்ளவர்கள், வருமானம் இல்லாதவர்கள் இந்த பொருட்களை வாங்கி பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்துவிட்டு இதை கொண்டு போய் அப்படியே சமையல் அறையில் வைத்து சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். அடுத்ததாக சொல்லப்பட்டுள்ள பொருள் வரமல்லி தனியா. இது வசீகரத்தை கொடுக்கக்கூடியது. சில பேருக்கு எங்கு சென்றாலும் மரியாதை என்பது இருக்காது, முகத்தில் ஒரு கலை என்பது இருக்காது, கலை இழந்து காணப்படுபவர்கள். இப்படிப்பட்டவர்கள் இந்த தனியாவை வாங்கி பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்துவிட்டு இந்த தனியாவை சமையல் அறையில் கொண்டு போய் வைத்து சமையலுக்கு பயன்படுத்தலாம், தவறு கிடையாது. முடிந்தால் இந்த பூஜை செய்த தனியாவை தண்ணீரில் போட்டு ஊற வைத்து அந்த தண்ணீரில் முகம் கழுவி வந்தால் முகத்தை பிடித்த பீடை நீங்கும், முகம் லட்சுமி கடாசம் பெருகும். நீங்கள் எல்லோருக்கும் பிடித்த வசீகரமானவர்களாக மாறிவிடுவீர்கள். நான்காவதாக சொல்லப்பட்டிருக்கும் பொருள் வெந்தயம். நிறைய பேருக்கு வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும். உங்களுக்கு இப்படி எந்த பிரச்சனை இருந்தாலும் சரி, நீங்கள் இருக்கின்ற வீடு சரியில்லை, புது வீடு வாடகை வீடு கிடைக்க வேண்டும் என்றாலும் கூட இந்த வழிபாட்டை நீங்கள் மேற்கொள்ளலாம். 10 ரூபாய்க்கு வெந்தயம் வாங்கி பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்துவிட்டு அதை சமையலுக்கு பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த வெந்தயத்தை ஒரு மஞ்சள் துணியில் வைத்து அதை மூட்டையாக கட்டி பணம் வைக்கும் இடத்தில் வைத்தால் பணம் மேலும் பெருகும். அடுத்ததாக சொல்லப்பட்டிருக்கும் பொருள் எல்லோரும் பூஜைக்கு பயன்படுத்தக்கூடிய பொருள்தான் வெற்றிலை பாக்கு. இது மகாலட்சுமியின் அம்சம் பொருந்தியது. அனுமனுக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது. வெற்றியை தரக்கூடியது வெற்றிலை பாக்கு. எனவே இதை வாங்கி வந்து பூஜை அறையில் வைத்து கண்டிப்பாக வழிபட்டால் உங்களுடைய வீட்டில் நேர்மறை ஆற்றல் அதிகரிக்கும். அடுத்ததாக சொல்லப்பட்டிருக்கும் பொருள் பூ. அதிலும் குறிப்பாக சிவப்பு நிற செம்பருத்தி பூ, சிவப்பு நிற அரளிப்பூ வாங்கி பூஜை அறையில் முருகன் படத்திற்கு போட்டு வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் அம்பாளுக்கும் சிவப்பு நிற பூக்களை போட்டு வேண்டிய வரங்களை கேட்டால் அது உடனே கிடைக்கும். அதிலும் இந்த பௌர்ணமி நாளில் கார்த்திகை மாதத்தில், அதுவும் கார்த்திகை மூன்றாவது நாளில் வந்திருக்கும் இந்த பௌர்ணமியை தவற விடாமல் இந்த பொருட்களை வாங்கி வந்து வீட்டில் வழிபாடு செய்வதால் உங்களுடைய மகிழ்ச்சி ரெட்டிப்பாக உயரும். உங்களுக்கு செல்வம் வளம், பொருள் வளம், தங்கம் எல்லாம் சேரும். நல்லதே நடக்கும்.
உங்கள் நண்பர்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கிடட்டும். ஆன்மீகம் TV Tamil சேனலை Subscribe பண்ணுங்க.